ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய thuckalay ன்னு செல்லக்கூடிய பகுதியிலிருந்து நாகர்கோவில் போகக்கூடிய ஹைவே ரோட்டில் இடதுபுறமாக puliyoorkurichi ன்னு செல்லக்கூடிய இடத்துல தான் இந்த அழகிய ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் ஒரு பழமையான ஒரு புகழ்மிக்க ஒரு ஆலயம். இந்த ஆலய வளாகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் தான் புனித Davasahayampillai அவர்கள் ஜெபித்த பொழுது பாறையிலிருந்து ஒரு அதிசய நீரூற்று ஏற்பட்டுள்ளது. அந்த நீரை அவர் குடித்து தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொண்டார். கிபி 1712ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி புனித Davasahayampillai அவர்கள் அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் நட்டாலம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தார். அவர் பிறந்து வளர்ந்த அந்த வீடு இன்றைக்கும் நட்டாலத்தில் பராமரிக்கப்படுகிறது. அவர் பிறந்து வளர்ந்த அந்த வீட்டை குறித்த வீடியோ இந்த சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. அதனுடைய லிங்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அவர் பிறந்து வளர்ந்த அந்த நட்டாலத்திலிருந்து அவர் திருவிதாங்கூர் அரண்மனையில் ஒரு அதிகாரியாக பணியாற்றிய பொழுது அவர் அன்றைக்கு இருந்த டச்சு படை தளபதி டெலனாய் மூலமாக கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டார். அப்படி அவர் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டபடியினால் திருவிதாங்கூர் அரசாங்கம் அவரை கடுமையாக கொடுமைப்படுத்தியது. அப்படி அவர் அந்த காலகட்டத்தில் அவர் பட்ட அந்த கஷ்டங்களை குறித்த அந்த ஓவியங்கள் இந்த ஆலய வளாகத்தில் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலய வளாகம் புனித Davasahayampillai அவருடைய ஞாபகமாக இந்த இடத்தில் கட்டப்பட்டு அழகாக காட்சியளிக்கிறது. கருங்கற்களால் மிகவும் அழகாக இந்த ஆலயம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலய வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாறையில்தான் புனித Davasahayampillai அவர்கள் ஜெபித்த பொழுது அந்த பாறையிலிருந்து ஒரு அதிசய நீரூற்று ஏற்பட்டுள்ளது. இன்றைக்கும் தமிழ்நாடு மற்றும் கேரளா இன்னும் இந்தியாவினுடைய பல பகுதிகளிலிருந்து இங்கு வரக்கூடிய மக்கள் இந்த பாறையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை ஒரு புனித நீராக கருதி அவற்றை குடிப்பதை பழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த பாறையிலிருந்து வருகின்ற தண்ணீரை குடித்தால் வியாதிகள் மாறும் என்பது இங்கு வரக்கூடிய மக்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த ஆலய வளாகத்தில் புனித Davasahayampillai அவர்கள் கொலை செய்யப்படுவதற்காக இந்த வழியாக கொண்டு வரப்பட்ட பொழுது இந்த சிற்றாலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வருகின்ற பொழுது அவருக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது அவர் படை வீரர்களிடம் குடிக்க தண்ணீர் கேட்ட பொழுது அவர்கள் மோசமான தண்ணீரை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் அவர் இந்த சிற்றாலயத்தின் உள்ளிருக்கக்கூடிய அந்த பாறையில் ஜெபித்த பொழுது அந்த பாறையிலிருந்து ஒரு அதிசய நீரூற்று ஏற்பட்டுள்ளது. அந்த நீரை அவர் குடித்து தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொண்டார். இன்றைக்கும் அந்த நீரூற்று ஏற்பட்ட அந்த பகுதி பாதுகாக்கப்படுகிறது. இங்கு வரக்கூடிய மக்கள் இந்த நீரை ஒரு புனித நீராக கருதி குடித்து குடித்து அதன் மூலமாக வியாதிகளிலிருந்து விடுதலை கிட்டும் என்பது இங்கு வரக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இங்கிருந்து தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொண்ட புனித Davasahayampillai அவர்கள் மீண்டும் கால்நடையாக காற்றாடிமலை பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு சுட்டு கொலை செய்யப்பட்டார். அப்படி அவர் சுட்டு கொலை செய்யப்பட்ட காற்றாடிமலையை குறித்த வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே பதிவிடப்பட்டுள்ளது. அந்த வீடியோனுடைய லிங்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கு. அந்த வீடியோவை நீங்கள் போய் பாருங்கள். அந்த காற்றாடிமலையில் அவர் சுட்டு கொலை செய்யப்பட்ட பொழுது அங்கிருந்த ஒரு பாறை பெயர்ந்து விழுந்து அந்த பாறையிலிருந்து மணியோசை அடித்தது. அந்த பாறை muttidichanpari என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. சுட்டு கொலை செய்யப்பட்ட புனித Davasahayampillai அவருடைய சரீரம் நாகர்கோவில் கோட்டாறு புனித சவேரியார் பேராலயத்தில் கொண்டு வரப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. புனித Davasahayampillai அவருடைய ஞாபகமாக இந்த ஆலய வளாகத்தில் ஒரு அழகான ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.